அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, விவசாயம் குறுகினால் விபுலமே குறுகிவிடும். விவசாய நிலங்களெல்லாம் விரிவாக்கம் கொண்டால்தான் விவசாய நிலங்களெல்லாம் விரிவாக்கம் கொண்டால்தான் விபுலம் வாழ் உயிர்களெல்லாம் விருந்துண்டு வாழ முடியும். விவசாய நிலங்களெல்லாம் விரிவாக்கம் கொண்டால்தான் விபுலம் வாழ் உயிர்களெல்லாம் விருந்துண்டு வாழ முடியும். பயிர் செய்யும் விவசாயி உயிர் பயத்தில் வாழுகின்றான். பயிர் செய்யும் விவசாயி உயிர் பயத்தில் வாழுகின்றான். பயிர் செய்ய முடியாமல் பாழ்மனதில் அழுகின்றான். பசுமை படர்ந்த வயல்களெல்லாம் பகைமை கொண்டு பார்க்கிறது. பசுமை படர்ந்த வயல்களெல்லாம் பகைமை கொண்டு பார்க்கிறது. தாகம் கொண்ட வயல்களுமே தண்ணீரின்றி தவிக்கிறது. விளைநிலங்கள் சுருங்குவதால் விவசாயம் சுருங்குகிறது. விளைநிலங்கள் சுருங்குவதால் விவசாயம் சுருங்குகிறது. விவசாயம் சுருங்குவதால் விவசாயி மனம் சுருங்குகிறது. விளைநிலங்கள் சுருங்குவதால் விவசாயம் சுருங்குகிறது. விவசாயம் சுருங்குவதால் விவசாயி மனம் சுருங்குகிறது. விவசாயி மனம் சுருங்க விபுலத்தோர் சுருங்குகின்றார். விவசாயி மனம் சுருங்க விபுலத்தோர் சுருங்குகின்றார். விவசாயம் செய்யாமல் வேடிக்கை பார்த்திருந்தால் விவசாயம் செய்யாமல் வேடிக்கை பார்த்திருந்தால் உண்ண உணவின்றி வறுமை வந்து வாட்டிவிடும். வயிற்றுப்பசி தீராமல் உயிர்களெல்லாம் மடிந்துவிடும். உண்ண உணவுமின்றி வறுமை வந்து வாட்டிவிடும். வயிற்றுப்பசி தீராமல் உயிர்களெல்லாம் மடிந்துவிடும். பட்டினி சாவுகள் பார்முழுதும் நடந்துவிடும். பட்டினி சாவுகள் பார்முழுதும் நடந்துவிடும். பணமிருந்தும் பயனின்றி பாழாகும் எல்லாமும். விவசாய நிலங்களெல்லாம் விரிவாக்கம் கொண்டால்தான் விபுலம் வாழ் உயிர்களெல்லாம் விருந்துண்டு வாழ முடியும். பயிர் செய்யும் விவசாயி உயிர் பயத்தில் வாழுகின்றான். பயிர் செய்ய முடியாமல் பாழ்மனதில் அழுகின்றான். பசுமை படர்ந்த வயல்களெல்லாம் பகைமை கொண்டு பார்க்கிறது. தாகம் கொண்ட வயல்களுமே தண்ணீரின்றி தவிக்கிறது. விளைநிலங்கள் சுருங்குவதால் விவசாயம் சுருங்குகிறது. விவசாயம் சுருங்குவதால் விவசாயி மனம் சுருங்குகிறது. விவசாயி மனம் சுருங்க விபுலத்தோர் சுருங்குகின்றார். விவசாயம் செய்யாமல் வேடிக்கை பார்த்திருந்தால் உண்ண உணவின்றி வறுமை வந்து வாட்டிவிடும். வயிற்று பசி தீராமல் உயிர்களெல்லாம் மடிந்துவிடும்.
பட்டினி சாவுகள் பார்முழுதும் நடந்துவிடும். பட்டினி சாவுகள் பார்முழுதும் நடந்துவிடும். பணமிருந்தும் பயனின்றி பாழாகும் எல்லாமும். பணமிருந்தும் பயனின்றி பாழாகும் எல்லாமும்.